இதயம் கனிந்த பணிவான வணக்கம் நண்பர்களே. பகவத்கீதையை எளிமையான முறையில் புரிஞ்சுக்கிறதுக்காக குரு அருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 3லேருந்து ஸ்லோகம் 30, அப்புறம் 31. முதல்ல ஸ்லோகம் 30. மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்யாத்யாத்மசேதசா நிராசீர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகதஜ்வரஹ. அடுத்து ஸ்லோகம் 31. ஏ மே மதமிதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மானவாஹ ஸ்ரத்தாவந்தோ ந சூயந்தோ முச்யந்தே தேபி கர்மபிஹி. ஸ்லோகம் 30ஓட அர்த்தம், நாம் செய்யும் எல்லா காரியங்களையும் ஆசை மற்றும் சுயநலத்திலிருந்து விடுபட்டு ஒப்புயர்வற்ற இறைவனை தியானித்து அந்த இறைவனுக்கே அனைத்தையும் பிரசாதமாக செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இதுவே மன வருத்தத்திலிருந்து விடுபட்டு போராடும் வழியாகும். ஸ்லோகம் 31இன் அர்த்தம், பகவானின் இந்த போதனைகளை பொறாமையிலிருந்து விடுபட்டு ஆழ்ந்த நம்பிக்கையுடன் யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகிறார்கள் என்கிறார் பகவான். இப்போ இதை நம்ம சுலபமாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். பொதுவாக நமக்கு மன வருத்தம் எதனால் வருதுன்னா, நம்ம செய்கிற வேலைகளோட நம்மளை பந்துப்படுத்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தோடு செய்கிறோம். அதோட இந்த வேலையோட பலன் முழுக்க என்னை மட்டுமே சார்ந்தது, நான் தான் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு ஒரு பாராட்டையும் எதிர்பார்க்குறோம். இந்த பந்தமும் எதிர்பார்ப்பும் தான் நமக்கு மன வருத்தத்தை கொடுக்குது. இதைத்தான் பகவான் விகித ஜுரா அப்படின்னு இந்த 30வது ஸ்லோகத்தில் சொல்றாரு. இது ஜுரம் மாதிரி ஒரு வியாதி அப்படிங்கிறார் பகவான். அதனால பகவான் என்ன சொல்றாருன்னா, நாம செய்கிற இந்த எல்லா வேலையுமே ஆசை இல்லாமல் நிராசையோட நாம் ஒரு தியாகமாக அந்த ஆண்டவனை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு சமர்ப்பண மனநிலையில் சேவை மனப்பான்மையோட செஞ்சோம்னா அந்த வேலையோட நமக்கு பந்தம் ஏற்படாது. அந்த வேலையினால் கிடைக்கக்கூடிய பலன்களும் நம்ம சேராது. அதனால் அதோட கர்ம பலன்களும் நம்மளை பாதிக்காது அப்படிங்கிறார் பகவான்.
இதைத்தான் அத்தியாத்ம சேதசா அப்படின்னு சொல்லப்படுவது. அதாவது நமது ஆன்மா ஒப்புயர்வற்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் ஒரு பகுதி அப்படிங்கிறத உணர்ந்து நாம் செய்த எந்த செயலுக்கும் பாராட்டு எதிர்பார்க்காம நாம் செய்கிற எல்லா வேலைகளையும் அதன் பலன்களையும் அந்த பகவானுக்கே சமர்ப்பணம் செய்து தியாகம் செய்யணும். இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தோம்னா, நாம் ஒரு இடத்துல கேஷியராக வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. நாம் பேங்க்லேருந்து 5 கோடி ரூபா கேஷை ட்ரா பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். அதை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். கோடி கோடியாக நம்ம கையில் பணம் இருந்தாலும் அது நம்ம பைசாவா? நமக்கு சொந்தமா? இல்லை, நம்ம முதலாளிக்கு சொந்தம் அப்படின்னு நினச்சி நம்ம ரொம்ப பொறுப்பாக கவனமாக ஒரு ரூபா கூட குறையாம கணக்கு எழுதுறதுக்காக வேலை செய்வோம் இல்லைங்களா? இதே மனப்பான்மையோட நாம் எல்லா வேலைகளும் அந்த தெய்வத்தோட சம்பந்தப்படுத்திக்கிட்டு இந்த தெய்வந்தான் நமக்கு முதலாளி அப்படின்னு இருக்கணுங்கிறார் பகவான். 31வது ஸ்லோகத்தில் பகவான் இந்த அத்தியாத்ம சேத்தசா தான் தன்னோட மதம், ரிலிஜன், இதுதான் தன்னோட போதனை அப்படின்னு சொல்றார். இதை யாரு சின்சியரா ஸ்ரத்தையா ஃபாலோ பண்றாங்களோ, நம்பிக்கையோட கடைபிடிக்கிறாங்களோ அவங்க கர்மாவின் பிடியிலிருந்து விடுபடுறாங்க அப்படின்னு சொல்றார் பகவான். இதுக்கு தான் இந்த தெய்வ காரியங்களாகட்டும் பித்ரு காரியங்களாகட்டும் இதெல்லாம் செய்யும்போது ஸ்ரத்தையோடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரார்த்தனை மந்திரம் சொல்லி முடிப்பாங்க. காயே நிவாச்சா மனசேந்திரிய வா புத்தியாத்மனோ வா பிரகிருதி ஸ்வபாவா கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணா இதி சமர்ப்பயாமி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம மனசாலும் உடலாலும் புலன்களாலும் புத்தியாலும் நமது இயற்கையான சுபாவத்தாலும் நாம் செய்கிற எல்லா சகல காரியங்களும் அந்த நாராயணனுக்கே சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னும் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி முடிப்போம். அதாவது நாம் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பிரார்த்தனையோடு எந்திரிக்கணும். இன்றைக்கி நாம் செய்ய போகிற எந்த காரியமாக இருந்தாலும் அது பகவானே உனக்கு தான் சமர்ப்பணம் அப்படின்னு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நம்ம தூங்க போகும்போது கூட நம்ம இன்றைக்கி செஞ்ச எல்லா வேலையுமே இந்த பகவானுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையோடு தூங்கணும். நம்ம செய்கிற எல்லா வேலையும் ஒரு சமர்ப்பணத்தோட தியாகமாக செய்யும்போது அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்காரு அப்படின்னு தைரியமாக இருக்கலாம். அதே சமயம் நம்ம சின்ன புத்தியை யூஸ் பண்ணி அந்த ஆண்டவன் சொன்னதையே அந்த ஞானத்தையே குறுக்கு கேள்வி கேட்டுட்டு இருந்தோம்னா அந்த ஆண்டவனால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது, நம்மளே நம்ம அழிவை தேடிக்குவோம் அப்படின்னு 32வது ஸ்லோகத்தில் பகவான் சொல்றார். நாம் இந்த உலகத்தில் பார்க்குறோம், யார் தன்னுடைய நம்பிக்கையை முழுசாக பகவான் மேலே வச்சு பகவான் மேலே பாரத்தை போட்டுட்டு அவங்க வேலையை பண்ணுறாங்களோ அவங்க அவங்க வேலையை ஈஸியாக முடிப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு மன கஷ்டமும் இருக்காது, குழப்பமும் இருக்காது. அதே சமயத்தில் யார் எல்லாத்துக்கும் குறுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு நம்ம சின்ன அறிவை யூஸ் பண்ணி தான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கள பகவான் சர்வ ஞான விமூடா அப்படின்னு கூப்பிட்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தங்களை தங்களை தாங்களே முட்டாளாக்கிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க ஆன்மீக வளர்ச்சி ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கலாம், இல்லை பாதிக்கவும் படலாம் அப்படிங்கிறாரு பகவான். இது எப்படி இருக்குன்னா, நம்ம அமிர்தத்தை கொடுக்கும்போது ஐயோ வேணாம் சாமி அப்படின்னு ஓடி போவாங்க. அதே சமயத்தில் விஷத்தை நாம் கடை கடையாக தேடி போய் ஓடி ஓடி அவசரமாக அதை விலை கொடுத்து வாங்கி குடிப்போம். அப்படி இருக்குது. என்னங்க, இப்போ இந்த அமிர்தமான இந்த பகவான் சொன்ன ஞானத்தை உணர்ந்து நாம் நம்ம வேலையை தியான மனநிலையில் அந்த பரபிரம்மாவான பரமாத்மாவுக்கு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணி செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம் இல்லைங்களா? நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.